கீழ்பென்னாத்தூர் பேரூராட்சியில் பல்வேறு திட்டப்பணிகளுக்கு துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் பேரூராட்சியில் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூடுதல் கட்டிடம் ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், கருங்காலிக்குப்பம் கிராமத்தில் துணை சுகாதார நிலையம் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய கூட கட்டிடம், நெடுங்காமூண்டி சாலையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைத்தல், ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்தல் ஆகிய பணிகள் மேற்கொள்வதற்கான நிகழ்ச்சிகளில் தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், நகர செயலாளர் அன்பு, பேரூராட்சி தலைவர் சரவணன், வட்டார மருத்துவர் சரவணன், பேரூராட்சி செயல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் உட்பட பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.